சிம்மராசிக்காரர்களுக்கு நச்சுன்னு ஒரே ஒரு பாயிண்ட் சொல்லணும் அப்படின்னா, பொறுப்புகள் கூடக்கூடிய, போட்டி பொறாமைகள் தீரக்கூடிய, எதிரிகள்லாம் உங்களுக்கு கண்ணு முன்னாடி அழிஞ்சு போகக்கூடிய, உடல்நிலையில் ஒரு அக்கறை வரக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது இந்த தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் மார்கழி மாதம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் ஆமேன்னு சொல்லுவோம் இதுக்கெல்லாம். சரியா? ஓகே. ஸோ நீங்க படிக்கிற சிம்மராசிக்கார குழந்தைங்களா இருந்தா எப்படி படிக்க போறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சனியுடைய பார்வை கொஞ்சம் இருக்கிறது ஒரு மாதிரியான ஒரு டிலேவை கொடுத்தாலுமே நிறைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்ல பின்னி படல் எடுப்பீங்க. சிம்மராசி பிள்ளைகளா இருந்தாலும் சரி, சிம்மராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, இந்த தடவை நிறைய உங்களுடைய வித்யாஸ்தானம் மேலோங்குகிறது, வித்தியஸ்தானம் அதிகரிக்க போகிறது. ஸோ நிறைய உங்க பிள்ளைங்க உங்களுக்கு ஒரு பேரை வாங்கி கொடுப்பாங்க. நிறைய காம்படிட்டிவ் எக்ஸாம்ல ஜெயிக்கிறது, நிறைய ஸ்போர்ட்ஸ்ல வந்து ப்ரைஸ் வாங்கிட்டு வருதுன்ற மாதிரி சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த தடவை அப்படியே ஒரு மாதிரி அவங்க குழந்தைகள் மூலமாக ஒரு பெயர் புகழ் எல்லாம் கிடைக்கும். அதே சமயம் குழந்தைங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். தொற்று உபாதைகள்ல கொஞ்சம் மாட்டிப்பீங்க. கோல்டு, காய்ச்சல், சளி பிடிக்கிறது, தொண்டை அடைக்கிறதுன்ற மாதிரி கொஞ்சம் உடல்நிலையில் மிகுந்த கவனம் தேவை. வைரஸ் சம்பந்தப்பட்ட இடத்துல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமா இருக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு.